ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். சில நாட்களாகவே கொஞ்சம் நான் வீடியோ பண்ணாமல் இருந்தேன். அதுக்கு காரணம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இங்கே ஆல் ஓவர் வேர்ல்டு கம்ப்ளீட்டாக இந்த america பிரசிடென்ட் டொனால்ட் trump அவர்கள் விதிக்கிற tariffs இல் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. tariffs வார் நடந்துக்கிட்டு இருக்குது. அது இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னா, இன்னைக்கு காலையில் அவர் ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறப்போ தற்சமயத்துக்கு இன்னொரு 90 நாள் 3 மாதத்துக்கு ஒத்தி வைக்க போகிறேன் இந்த tariffs இஷ்யூவை. ஆல்ரெடி விதித்தது விதித்தது தான், அப்போ ஃப்ரெஷ்ஷாக இன்னைக்கு போடுறேன் அப்படின்னாரு tariffs. அதெல்லாம் நிறுத்தி வைக்கிறேன் ஒரு 3 மாதத்துக்கு அப்படின்னாங்க. அது அனௌன்ஸ்மெண்ட் அவர் ப்ரெஸ் மீட்டில் சொன்ன உடனே கிடு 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 கிடுன்னு ஃபைனான்சியல் மார்க்கெட்ஸ் எல்லாம் சர்றன்னு ஏறி போச்சு. டவ் ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னா 1500 பாயிண்ட்ஸ் டவுனில் இருந்த டவ் ஜோன்ஸு இந்த செய்தி வந்த சில நிமிடங்களுக்குள்ளேயே 3000 பாயிண்ட் தாண்டி மேலே போயிடுச்சு. அவ்வளோ ஸ்பீடாக ஏறி போச்சு. அவ்வளோ பாசிட்டிவ் நியூஸ். எதுக்குன்னா எல்லாமே வந்து உலக நாடுகள் உலகத்தில் நிறைய பேர் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்ஃப்ளேஷன் வந்துடும் america வில், ரிசிஷன் வந்துடும், இன்னும் பயங்கரமாக அடிபட்டுடும் america அப்படின்னு நிறைய செய்திகள் வந்தது. பட் என்ன பண்ணுறது, ஒரு ப்ராப்ளம் என்னன்னா america வுக்கு டெஃபிஷிட் வந்து $36 trillion deficit இருக்குது america வுக்கு. ஸோ அது எப்படியாவது அவங்க கொஞ்சம் குறைச்சிக்கிட்டே வரணும். ஏன்னா இந்த $36 ட்ரில்லியன் இன்ட்ரெஸ்ட் கட்டிக்கிட்டு வரணும். குவார்டர்லி இன்ட்ரெஸ்ட்டுனுங்க, இயர்லி இன்ட்ரெஸ்ட்டுனுங்க, இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்ஸ் கட்டணும். அது ரொம்ப பட்டன் ஆகி போகுது இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸு. அதனால் இப்போ இன்னைக்கு மார்னிங்கு அவர் அந்த பிரேக்கிங் நியூஸ் சொன்னார். ஸோ இன்னொரு 90 நாளைக்கு நிறுத்தி வைப்பேன் 3 மாதத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு நல்ல செய்தி, நல்ல பாசிட்டிவ் செய்தி. இப்போ நம்ம cryptocurrency மார்க்கெட்டுக்கு வந்தாக்கா, நான் இந்த செய்தி வரக்கு முன்னால் நம்ம bitcoin பார்த்தீங்கன்னா $77,000 கிட்ட இருந்தது. இந்த செய்தி வந்த உடனே ஒரே வாட்டி பவுன்ஸ் ஆகி $83,000 வந்தது. 5,000 $6,000 மேலே ஒரே தடவை ஜம்ப் ஆகி வந்தது. பட் இருந்தாலும் கொஞ்ச நாள் பிடிக்கும். இன்னும் நம்ம மார்க்கெட்டு இன்னும் பாசிட்டிவ் ஜோனில் போகிறதுக்கு கொஞ்ச நாள் பிடிக்கும். ஏன்னா இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் இப்போ தான் பையிங் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
இன்னைக்கு காலையில் நான் பார்த்தப்போ இங்கே நம்ம cryptocurrency மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா 2.70 ட்ரில்லியன் டாலராக மாறி இருக்கு. 2.40 டாலராக இருந்த 40 ட்ரில்லியன் டாலராக இருந்த மார்க்கெட் கேப்பு ஒரே தடவை கிட்டத்தட்ட 30 ட்ரில்லியன் டாலர்ஸ் மார்க்கெட் கேப் ஏறி இருக்கு. அதில் bitcoin இருக்கும், மேஜராக bitcoin தான் கிடு கிடு கிடுன்னு ஏறுது. அது ஒன்று. இதெல்லாம் நல்ல பாசிட்டிவ் நியூஸு. இன்னொரு நியூஸ் என்னென்னா, இன்னொரு பிரேக்கிங் நியூஸ் என்னென்னா, இப்போது இங்கே america வில் மேஜராக trump சாருக்கும் அவர் சைனா பிரசிடெண்ட்டுக்கும் அவங்களுக்குள்ள தான் தகராறு அதிகமாக இருக்குது. அந்த தகராறு கூட இப்போது இன்னைக்கு மார்னிங் அனௌன்ஸ் பண்ணது என்னென்னா பிரேக்கிங் நியூஸு, அது வந்து பேச்சுவார்த்தையில் சால்வ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. ஏன்னா நீயா நானான்னு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க இந்த விஷயத்தில், இந்த tariffs விஷயத்தில். நீ போட்ட நான் போடுறேன், நான் போடுறேன் நீ போடு, இந்த மாதிரி எல்லாம் தகராறு இருந்தது. அது ஒரு வழிக்கு வந்தது. ஓகே, அதுவும் நல்ல விஷயந்தான். அவங்களும் காம்ப்ரமைஸ் ஆகி ஓகே உக்காந்து பேசி தீர்த்துக்கலாம் எப்படின்றது. ஏன்னா america வுக்கு வர எல்லா ப்ராடக்ட்ஸும் 85% ப்ராடக்ட்ஸ் வந்து சைனாலேருந்து தான் வருது. இப்போ சைனாக்காரங்க வந்த பயம் என்னன்னா, அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே இந்தியாவில் பாதி 50% இந்தியாவுக்கு போயிடும். இது நம்ம இந்த மார்க்கெட் இந்த tariffs ன்னு பிடிச்சின்னு இருந்தாக்கா கண்டிப்பாக இந்தியாவிலேருந்து மேனுஃபேக்சர் பண்ணி அனுப்புவாங்க அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க. Not only India, Asian countries எல்லாமே. நான் இந்தியான்னு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு சொல்கிறேன், பட் ஏஷியன் கண்ட்ரீஸில் அது அந்த எல்லா கண்ட்ரீஸும் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கிட்டு நாங்களும் தயார் பண்ணி அனுப்புகிறோம், சைனாக்காரங்க இருக்கிற ரேட்டுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதால் நல்லா கொஞ்சம் ரிலீஃப் வந்திருக்கு. தற்சமயத்துக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது. ஓன்லி திங் என்னென்னா, கிரிப்டோ கரன்சியை நல்ல பூம் வரத்துக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும். கண்டிப்பாக இங்கிருந்து ஒரு மாதமோ 2 மாதமோ பிடிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஏறும், ஸ்பீடாக கிடுகிடு கிடுகிடுன்னு ஏறிடாது. ஏன்னா இங்கே america வில் கிரிப்டோ கரன்சியை ரெகுலேட் பண்ண போகிறாங்க. அவங்க நேற்று தான் என்ன இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க, ஒயிட் ஹவுஸ் கிரிப்டோ கவுன்சில்னு ஒரு பாடி வச்சாங்க. அதில் வந்து அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வேறு ஒரு செப்பரேட் தனி டிபார்ட்மெண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டாங்க கிரிப்டோ கரன்சிக்கு. அது ஒரு நல்ல செய்தி நமக்கு. cryptocurrency எல்லாம் லீகலாக எக்ஸ்பர்ட்ஸை வச்சுக்கிட்டு லாயர்ஸை வச்சுக்கிட்டு எப்படி இதை ரெகுலேட் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அது ஒரு நல்ல விஷயம். இப்போது நமக்கு இங்கேருந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஏறும், மார்க்கெட் ஏறும் கொஞ்சம். அடுத்த வாரம் இன்னும் கொஞ்சம் bitcoin $85,000. First thing bitcoin திருப்பியும் $90,000 மேலே வரணும். $90,000 மேலே வந்தால் தான் ஆல்ட் காயின்ஸ் எல்லாம் ஏறும். பட் கொஞ்சம் உங்கள் போர்ட்ஃபோலியோஸ் எல்லாம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். வேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இன்றைக்கி மார்னிங் உங்கள் போர்ட்ஃபோலியோஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம், கொஞ்சம் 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 ஸ்லோவாக ஏறும், பயப்படாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறவங்க யாராவது இப்போ பையிங் பண்ணிக்கிறவங்க பையிங் பண்ணிக்கங்க. இங்கேருந்து கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்கும் மார்க்கெட். ஏன்னா இந்த டேரிஃப் வார் கூட ஒரு கொலிக்கு வந்ததால் நம்ம ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை. ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்துருச்சு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எப்படியாவது சால்வ் பண்ணிடுவாங்க. சைனாக்காரன் தான் கொஞ்சம் ஹர்டிலாக இருந்தான், அவங்க கூட இப்போ இறங்கி வந்திருக்கான். கண்டிப்பாக டைலாகில் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை பண்ணிக்கிட்டாங்க. இன்றைக்கி மார்னிங் பிரேக்கிங் நியூஸ் சொன்னாங்க. அவர் பிரசிடென்ட் trump உம் சைனா பிரசிடென்ட்டும் பேசிக்கிட்டாங்க. டைலாகில் இது செட்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஃபைனல் டிசிஷன் வந்தாங்க. இது கூட நல்லா பாசிட்டிவ் நியூஸு. கண்டிப்பாக இங்கேருந்து நல்லா பாசிட்டிவாக மார்க்கெட்டு மேலே போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு. இப்போ உங்களுக்கு இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, உங்களில் யாராவது கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும்னா காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் நல்லா இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அந்த லிங்க் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆப் உங்கள் ஃபோனில், மொபைல் ஃபோனில் வந்துடும். கேஒய்சி பண்ண ஒரு 1 ஹவருக்கு நீங்கள் ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போது முக்கியமாக பார்த்துக்க வேண்டிய இந்த டைமில் பார்த்துக்க வேண்டிய ஆல்ட் காயின்ஸ், நல்ல பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியில் இருக்கிற ஆல்ட் காயின்ஸ் பார்த்தீங்கன்னா doge காயின் ஒன்று 14 ரூபாயில் இருக்குது. கண்டிப்பாக அது ஒன்று வாங்கலாம். அதுக்கப்புறம் பால்கா டாட்டு 330 ரூபா கிட்டே இருக்குது. கண்டிப்பாக வாங்கலாம். அது 450 ரூபாய் 500 ரூபாய் தாண்டி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல பவுன்ஸ் ஆச்சுன்னா மார்க்கெட்டு தற்சமயத்துக்கு இன்னும் ஒரு 15-20 நாள் பிடிக்கும். இதெல்லாம் ஏறுறதுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஏறுறதுக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கிறதால கொஞ்சம் bitcoin நான் இந்த வீடியோ பண்ணுற டைமுக்கு $83,000 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பவுன்ஸ் ஆகணும், $90,000 கிராஸ் பண்ணி கிடுகிடுன்னு ஏறினா தான் மார்க்கெட் சூடு பிடிக்கும். கொஞ்ச நாள் பிடிக்கும் இந்த ஏறுறதுக்கு. அதால் பார்த்து நிதானமாக பார்த்துக்கங்க. இப்போது அடுத்தபடியாக பார்த்துக்க வேண்டியது etherium. etherium இன்னும் லோவில் தான் இருக்குது. நல்ல பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் solana ஒன்று மிஸ் பண்ணாதீங்க. 10,000 ரூபாய் கிட்டே இருக்குது இந்தியன் மணியில். அது ஒன்று பார்த்துக்கங்க. கண்டிப்பாக அது நல்ல விலைக்கு போகும். solana ஒன்று பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் xrp. xrpயில் ஒரு நல்ல செய்தி என்னன்னா, xrpயை இங்கே கவர்மெண்ட் ரிசர்வில் வைக்க போகிறாங்க xrpயை. அதால் xrp பார்த்தீங்கன்னா தற்சமயம் நான் இந்த வீடியோ பண்ணுற டைமுக்கு 185 ரூபா கிட்ட இருக்குது. கண்டிப்பாக வாங்கலாம். அது 250 ரூபா 300 ரூபா வரைக்கும் உடனடியாக இந்த ஒரு மாதத்தில் 300 ரூபா வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதால் பார்த்துக்கங்க, இதெல்லாம் பை பண்ணிக்கோங்க. ஆடா கார்டினோ ஒன்று மிஸ் பண்ணாதீங்க, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் பிஎன்பி பைனான்ஸ் காயின் பிஎன்பி ஒன்று பார்த்துக்கோங்க. பிஎன்பி கூட நல்ல காயின், அது தற்சமயம் $560 கிட்ட இருக்குது. கண்டிப்பாக அது ஏறும் பார்த்து கிடு கிடு கிடுன்னு ஏறும், ஸ்பீடாக ஏறும். அது பிஎன்பி ஒன்று பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. ஓவராலாக நான் சொல்ல விரும்புகிறது என்னன்னா, மார்க்கெட் ஒரு பாசிட்டிவ் ஜோனில் வந்திருக்கு. அதால் தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். உங்கள் போர்ட்ஃபோலியோஸ் எல்லாம் கொஞ்சம் பெட்டராக இம்ப்ரூவ் ஆகும். நான் ஆயிடுச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆகும். கொஞ்ச நாளில் கண்டிப்பாக நல்லா இருக்கும் போர்ட்ஃபோலியோ. ஒன்றும் வரி ஆகாதீங்க. நான் கொஞ்சம் வீடியோஸ் பண்ணுறதுக்கு ரெகுலராக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இங்கே இருக்கிற லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா, எனக்கு கூட ஏதாவது அவசரம் தேவைப்பட்ட இன்ஃபர்மேஷன் வேணும்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் இந்த நேமில் என்னை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த டைம் ஆனாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்துக்கோங்க, எந்த டவுட்ஸ் இருந்தாலும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.